கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதிகாலையில் தேவனோடு என்கின்ற இந்த ஜெப வேளையில் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளுக்கான தியானத்தின் வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனம். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலம் ஆனபோது அங்கே தனிமையாயிருந்தார். இங்க இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தை முடித்து விட்டு கீழே இறங்கின உடனே அநேக அற்புதங்களை தொடர்ந்து அவர் செய்து கொண்டு வருகிறார். பிணியாளிகள் எல்லாவரையும் அவர் சொஸ்தமாக்குகிறார். பிசாசு பிடித்தவர்களை அவர் சரி செய்கிறார். மற்ற அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும் அப்படிங்கிற அளவிற்கு அநேகர் என்ன பண்றாங்கன்னா பிணியாளிகளை அவரிடத்திலே கொண்டு வருகிறார்கள். அவர் என்ன பண்றாருன்னா, இதுக்கு முன்னாடி அதிகாரத்தை நாம் வாசிச்சிருப்போம். அந்த அந்த ஊரில் இருந்த ஜனங்கள் எல்லாம் அவரை அவிவிசுவாசமா இருந்தபடினால் அவரால் வேறு எந்த ஒரு அற்புதத்தையும் அந்த இடத்துல செய்ய முடியவில்லை என்று. ஆனா இந்த பதினான்காம் அதிகாரம் தொடக்கத்திலிருந்து நாம் வாசித்து கொண்டு வந்தோம் என்றால், இங்க யோவான் ஸ்நானகனுடைய அந்த மரணம் நமக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு அறிவிக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து அப்படியே அவர் என்ன பண்றாருன்னா, ஐந்தப்பம் ஆஹ் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலா என்ன பண்றாருன்னா அவர் போஷிக்கிறார். இதெல்லாம் முடித்த பிறகு இந்த இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலம் ஆனபோது அவர் தனிமையா இருந்தார். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன தியானிக்க போகிறோம் என்றால், இயேசு கிறிஸ்து தன்னுடைய நேரங்களிலே அவர் அதிகாலையா இருந்தாலும் சரி, சாயங்கால வேலையா இருந்தாலும் சரி, இல்ல ராத்திரி வேலையா இருந்தாலும் சரி, அவர் ஜெபிக்கிறதுக்காக அவர் தனிமையா இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தனி ஜெபம் ஒவ்வொருவருடைய கிறிஸ்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜெபம் எவ்வளவு போல முக்கியமோ அதே போல தனி ஜெபம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கிறது. குடும்ப ஜெபம் பண்ணலாம், நம்ம குழுவோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாம், இல்ல சபையோடு கூட நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாம். இது எல்லா ஜெபங்களும் நமக்கு முக்கியம் என்பது போல தனி ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கிறது. ஏனென்றால் இந்த தனி ஜெபம் தான் நாம் தேவனோடு கூட நெருங்குவதற்கு அது ஒரு இணைப்பு பாலம் போல இருக்கிறது. அல்லேலூயா. எப்படி நம்ம அந்த குழு ஜெபங்கள், இந்த குடும்ப ஜெபங்கள்லாம் ஜெபத்தை என்ன பண்ணோம்னா விருத்தி அடை செய்யும். நம்ம ஜெபிக்கிற காரியங்கள், ஜெப குறிப்புகளை என்ன பண்ணோம், நம்ம நல்லா நல்ல விசுவாசமாய், நம்ம நல்லா வாஞ்சையாய், நம்ம நல்லா வைராக்கியமாய் ஜெபிக்க, அந்த நம்ம என்னதற்காக ஜெபிக்கிறோமோ அந்த ஜெபத்தை அது உறுதிப்படுத்தும். ஆனால் தனி ஜெபம் என்பது ஜெபிக்கிற நம்மை தேவனோடு கூட அது பலப்படுத்துகிறதா இருக்கிறது. இங்க வேதத்துல அநேகரை காணலாம். தாவீது கோலியாத் என்கின்ற ஒரு பெரிய மனுஷனை அவன் அவன் சாய்ப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் அவன் கூட்டு ஜெபமோ குடும்ப ஜெபமோ அவன் செய்யல. அவன் வனாந்தரத்திலே அவன் தனித்து விடப்பட்டவனா இருந்தான். அவன் செய்த அந்த தனி ஜெபம் அவனோடு கூட, அவனை தேவனோடு கூட என்ன பண்ணதுன்னா ஐக்கியப்படுத்தியது. அதனாலதான் அவ்வளவு பெரிய மனுஷனை அவன் ஒரே கல்லில் அவன் என்ன பண்றான்னா வீழ்த்துறான். அதே போல தானியேல் எவ்வளவு பெரிய சட்டங்கள் வந்தாலும் அவன் ஒவ்வொரு நாளும் அவன் ஜெபித்த ஜெபத்தின்படியே அவன் தனிமையா என்ன பண்ணான்னா ஜெபிக்கிறவனா இருந்தான். அதனாலதான் சிங்க சிங்கத்தின் அந்த கெபியில அவனை போட்டா கூட என்ன பண்றான்னா அவனுடைய ஜெபம், அந்த தனி ஜெபம் அவனை அந்த சிங்கங்களின் வாயிலிருந்து அவனை தப்புவித்தது. அதே போல எலியா நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகள் நின்று என்ன பண்றாங்கன்னா ஆர்ப்பரிக்கிறாங்க, ஆராதிக்கிறாங்க, பாகால என்ன பண்றாங்கன்னா வர்ஷிப் பண்றாங்க. ஆனால் எலியாவுடைய தனி ஜெபம், தனி ஒரு மனிதனா இருந்து அக்னிய வானத்திலிருந்து இறக்கினான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில தனி ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இயேசு கிறிஸ்துவ நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில அநேக நேரங்களிலே அவர் தனிமையிலே ஜெபம் செய்கிறவரா இருந்தார். அவர் தனிமையிலே தேவனோடு கூட உறவாடுகிறவரா இருந்தார். சீஷர்களை கூட்டிட்டு போறாரு. இந்த கடைசி அவருடைய அந்த நாட்கள் வரும்போது சீஷர்களை தனித்து இருக்க சொல்லி நீங்க ஜெபித்துக் கொண்டிருங்கள்ட்டு அந்த இடத்துல விட்டுட்டு அவர் தனியே போய் ஒரு இடமா என்ன பண்றாருன்னா வியாகுலப்பட்டு ஜெபிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த கால வேளையில நாம் தனி ஜெபம் நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கிறது. நாம் தனி ஜெபம் செய்கிறவர்களா நம்ம இருக்க வேண்டும். நான் தனியா இருக்கிறேன் பிரதர், நான் தனிமையா இருக்கிறேன், ஜெபிக்கிற எண்ணம் எனக்கு வரல, வேதம் வாசிக்கிற எண்ணம் எனக்கு வரல, நான் தனிமையா இருக்கிறதுனாலேயே நான் நிறைய காரியம் யோசிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இயேசு கிறிஸ்துவும் தனிமையா தான் இருந்தார். தாவீது வனாந்தரத்திலே தனிமையா தான் இருந்தார். எலியா தனிமையா, இவ்வளவு ஜனங்கள் எல்லாம் ஒன்னா இருந்தாங்க, எலியா தனிமையா இருந்தார். இங்க நீங்க எஸ்தருடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா எஸ்தரும் அப்படிதான். அநேகர் யூத ஜனங்களுக்கு விரோதமா எழும்புறாங்க. தனிமையா தனித்து அவர் என்ன பண்றாங்க, உபவாசிக்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் உபவாசத்துக்கு நீங்க அறிவீங்கள், நான் என்ன பண்றேன், நானும் உபவாசம் போடுறேன் தனிமையா. அந்த தனி ஜெபம் ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. பிசாசும் தனிமையான சூழ்நிலையை நல்லா பயன்படுத்திக் கொள்வான். ஆ- ஆனால் நாமும் ஆண்டவருக்கென்று தனிமையான சூழ்நிலையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம தனிமையா இருக்கும்போது பிசாசு அநேக எண்ணங்களை கொடுப்பான், நீ இதை செய்யாத, இதை பண்ணாத, இப்படி இரு, அப்படி இரு அப்படின்னு. ஆனால் நாம் தனிமையான வேலையில நாம் தேவனோடு கூட நாம தான் என்ன பண்ணோம், போயிட்டு உறவாட வேண்டும். நாம தான் என்ன பண்ணோம், தனித்து ஜெபிக்க வேண்டும். நீங்கள் வேதத்துல நீங்கள் அநேக காரியங்களை பார்க்க முடியும். யாக்கோபு அவன் தனிமையா இருந்தான். அவன் சொல்றான் பாருங்க, நீர் என்னை ஆசீர்வதிக்க விட்டால் ஒழிய நான் உம்மை போக விடேன். அப்ப தனி ஜெபத்திலே தேவனோடு கூட மன்றாடுகிற, தேவனோடு கூட தேவனோடு கூட உறவாடுகிற தேவனை நீங்க என்ன ஆசீர்வதிக்கலைன்னா நான் உங்களை விடவே மாட்டேன்பா அப்படின்னு யாக்கோபு எப்படி திறப்புல நின்று ஜெபித்தானோ அப்படிப்பட்ட ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். அல்லேலூயா. குடும்ப ஜெபம் நல்லது, கூடி ஜெபிக்கிற ஜெபம் நல்லது, ஆஹ் சபையோடு கூட ஜெபிக்கிற ஜெபம் நல்லது. ஆனால் எல்லாவற்றை காட்டிலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் தனி ஜெபம் என்பது ரொம்ப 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 முக்கியம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, ஏன் தனி ஜெபம் ஜெபிக்கிறோம்னா, ஒரே வசனம் வாசி முடிக்கலாம். யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல,
ஆதலால் இயேசு அவர்களை நோக்கி,
நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தி பின்பு நானே அவர் என்று நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்று அறிவீர்கள். தனி ஜெபம் தேவனோடு கூட நம்மை ஐக்கியப்படுத்தும், தேவனுடைய சித்தத்தை நமக்கு தெரியப்படுத்தும். இங்க இயேசு கிறிஸ்துவே சொல்றாங்க, நான் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன். பிதா எப்ப போதித்தாரு?
இயேசு கிறிஸ்து எந்தெந்த வேளையில எப்பப்பெல்லாம் தனிமையாய் தேவனோடு கூட பிதாவோடு கூட அவர் அவர் பேசினாரோ, பிதாவோடு கூட அவர் ஜெபித்துக் கொண்டிருந்தாரோ, அப்போது அவர் பிதாவின் சித்தத்தை கேட்டு மறுநாளிலே அது தொடர்ந்து அவர் என்ன பண்றாருன்னா பிதாவின் சித்தத்தை மாத்திரம்தான் அவர் செய்தார். இயேசு கிறிஸ்துவே சொல்றாங்க, நான் சுயமாய் ஒன்றும் செய்யவில்லை. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சுயம், நம்முடைய மாமிசத்தினால, நம்முடைய பலத்தினால எந்த ஒரு காரியம் நம்ம செய்யக்கூடாது என்றால், நாம் தனி ஜெபத்திலே தேவனோடு கூட உறவாடுகிற, தேவ சித்தத்தை தெரிந்து கொள்ளுகிற அந்த அந்த வழக்கம், அந்த பழக்கம் நமக்கு இருக்கிறது. அல்லேலூயா. அதனால இயேசு கிறிஸ்துவ பாத்தீங்கன்னா எப்பவுமே அவர் என்ன பண்ணுவார்னா தனிமையாய் போய் ஜெபம் பண்ணுவார். ஏனென்றால் அவர் சுயமாய் ஒன்றும் செய்திடக்கூடாது, அவர் சுயமாய் ஒன்றும் பேசிடக்கூடாது. இன்னும் அநேக வசனங்கள் இருக்குது. நான் சுயமாய் வரல, என் பிதாவின் சித்தத்தை செய்ய வந்தேன், நான் சுயமாய் பேசல, என் பிதா எனக்கு போதித்தபடியே நான் என்ன பண்றேன், நான் செய்கிறேன், நான் பேசுகிறேன்னு சொல்றார். அதுக்கு காரணம் என்னன்னா அவர் தேவனோடு கூட வைத்திருந்த அந்த தனிப்பட்ட உறவு. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனோடு கூட தனித்து அவரோடு கூட ஜெபிக்கிற வழக்கமும் பழக்கம் நமக்கு இருக்கும்போது பிதா தன்னுடைய சித்தத்தை நமக்கு நம்ம நமக்கு வெளிப்படுத்துவார். இயேசு அவருடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். அதன்படி நாம் செய்யும் போது நம்முடைய சுயமாய் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் செய்யாம நாம் தேவ சித்தத்தை செய்கிறவர்களாய் நாம் இருப்போம். அப்ப இந்த நாளிலே கூட இந்த தனி ஜெபம் ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் தனி ஜெபத்திலே தரித்திருப்போம், தேவ சித்தத்தை செய்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.